தோலை உரித்தாலும் இவனுக்கு வலிக்காது, ஆனால் உரித்தவர்களை அழ வைப்பான். அவன் யார்? விடை வெங்காயம். ஓடிக்கொண்டே இருக்கும் மூன்று திருடர்களுக்கு ஒரு டஜன் போலீஸ் காவல். அது என்ன? விடை கடிகாரம். கனத்த பெட்டியின் கதவை ஒருமுறை திறந்தால் மீண்டும் மூட முடியாது. அது என்ன? விடை தேங்காய். ஊர் முழுக்க ஒரே பந்தல். அது என்ன? விடை வானம். உயரப் பறப்பவனுக்கு வால் உண்டு, கால் இல்லை. அவன் யார்? விடை காற்றாடி. சிறகடித்து பறப்பவனை சமாதானத்திற்கு உதாரணம் என்பர். அது என்ன? விடை புறா. இரட்டை குழல் துப்பாக்கி குண்டு போட தேவையில்லை, மழையில் நனைந்தால் தானாகவே வெடிக்கும். அது என்ன? விடை மூக்கு. மழையில் நனைந்தாலும் நடுங்க மாட்டான். அவன் யார்? விடை குடை. பறிக்க பறிக்க பெரிதாகும். அது என்ன?
விடை பள்ளம். நோயுமில்லை நொடியுமில்லை, ஆனாலும் நாள்தோறும் மெலிகிறான், அவன் யார்? விடை நாட்காட்டி. பார்த்து பார்த்து செய்த நூல் துணி தைக்க உதவாது, அது என்ன? விடை சிலந்தி வலை. அடித்தாலும் உதைத்தாலும் அழவே மாட்டான், அவன் யார்? விடை பந்து. கொடுக்க முடியும், எடுக்க முடியாது, அது என்ன? விடை கல்வி. அள்ள அள்ள குறையாத நீர், அள்ளி குடிக்க உதவாத நீர், அது என்ன? விடை கடல் நீர். பூமியிலே வளராத மரம், கிளையுண்டு இலையில்லை, அது என்ன? விடை மான் கொம்பு. கிட்ட இருக்கும் பட்டணம், எட்டி பார்க்க முடியாத பட்டணம், அது என்ன? விடை முதுகு. கூடவே வருவான், ஆனால் பேச மாட்டான், அவன் யார்?
விடை நிழல். உயர மரத்திலே உச்சாணி கிளையிலே தொட்டில் ஒன்று ஆடுது, அது என்ன? விடை தூக்கணாங்குருவி கூடு. உணவை எடுப்பான், ஆனால் உண்ணமாட்டான், அவன் யார்? விடை அகப்பை. தண்ணீர் இல்லாமல் வளரும், தரையில்லாமல் படரும், அது என்ன? விடை தலைமுடி. ஒரு ஜான் குண்டனுக்கு அரை ஜான் குடுமி, அவன் யார்? விடை தேங்காய். தாழ்பால் இல்லாத கதவு தானாக மூடி திறக்கும், அது என்ன? விடை கண் இமைகள். ஈட்டிப்படை வென்று காட்டுப்புதர் கடந்தால் இனிப்போ இனிப்பு, அது என்ன? விடை பலாப்பழம். வேண்டாம் என்று வெட்டினாலும் வளர்ந்து கொண்டேதான் இருப்பான், அவன் யார்? விடை விரல் நகம். ஓயாது இரையும் எந்திரம் இல்லை, உருண்டோடி வரும் பந்தும் இல்லை, அது என்ன? விடை கடல் அலை.